நாம் தமிழர் கட்சி இளைஞர் பாசறை மாநில கலந்தாய்வு கூட்டத்தில் சீமான் பேசி வருகிறார். நேரலையில் பார்க்கலாம்.
இருந்து ஏன் ஏன் அரிசி என்னாச்சு? ஏன் நல்லா அவிச்சு அரிசி அரிசியா வராதா? இதெல்லாம் இதெல்லாம் வந்து ஒரு கேடுகட்ட ஆட்சி முறை இது. இதெல்லாம் ஒரு கொடுமையான ஆட்சி முறை இது. நீங்க ஐம்பதனாயிரம் கூட கொடுங்க, அதை பத்தி எனக்கு கவலை கிடையாது. என்ன, ஏற்கனவே பத்து லட்சம் கோடி கடன் ஆயிடுச்சு, எண்பதனாயிரம் கோடிக்கு மேல வட்டி கட்டிக்கிட்டு இருக்கோம்.
இலவசங்கள் வேண்டாம்.
இதுல ஐயாயிரம் கொடு, எங்க இருந்து கொடுப்பீங்க? இன்னும் இன்னொரு ஐம்பதனாயிரம் கோடி கடன் வாங்குவீங்க. இந்த கடனை எவன் கட்டுறது?
ஏற்கனவே நிதி சுமையா இருக்குங்கிறாங்க. ஆனா இந்த ஏற்கனவே மாநில அரசு வந்து நிதி சுமையில இருக்கு, மத்திய அரசு பணம் தரது இல்லைங்கிறாங்க.
எது?
இந்த திட்டத்திலயும் அதே மாதிரி.
அதை பத்தி நம்ம கவலைப்பட வேண்டியது இல்லை. ஏன்னா இவங்க வந்து கட்சி அரசியல், தேர்தல் அரசியல் தான் செய்வாங்க. செய்தி அரசியல், விளம்பர அரசியல் தான் செய்வாங்க. இவங்க சேவை அரசியல், செயல் அரசியல் தெரியாது, மக்கள் அரசியலுக்கு வரமாட்டாங்க. அதனால கடனை வாங்கி வாங்கி அந்த நேரத்துல அந்த தேவையை இப்ப காசை கொடுத்து தேர்தல் வரும்போது அந்த வாக்கை வாங்கிட்டு பதவிக்கு வந்துருவாங்க. மறுபடியும் அடுத்த தேர்தலை எப்படி செய்யறது? குடும்ப தலைவிக்கு ஆயிரம் கொடுத்தோம், சரி இன்னொரு ஐநூறு கொடுத்தா அந்த வாக்கை நம்மளை தக்க வச்சுக்கலாம். இதுதான் இதைத்தான் சிந்திப்பாங்க. ஒரு தாயை வந்து ஒரு குடும்பத்தின் தலைவியை ஒரு நாளைக்கு முப்பது ரூபா கூட சம்பாதிக்க முடியாது. ஒரு இட்லியின் விலை முப்பது ரூபா, ஒரு இட்லி காசு சம்பாதிக்க முடியாது. இந்த நாட்டை எவ்வளவு தூரத்துக்கு இழுத்துக்கிட்டு போவீங்க? நீ நூத்தி எண்பது லட்சம் எண்பத்தாறு லட்சம் கோடி கடன் வந்துட்டு இந்தியாவுக்கு. இவன் பத்து லட்சம் கோடி கடன் வந்துச்சு ஒரு மாநிலத்துக்கு. எங்க போய் போய் நிறுத்துவீங்க கடைசியா? நீ கடன் வாங்கி கையெழுத்து போடுறதுனால அவன் வந்து இந்த மீத்தேன் எடுக்கிறேன், ஈத்தேன் எடுக்கிறேன், உன் மலையை வெட்டுறேன், மணலை வெட்டுறேன், நிலக்கரி எடுக்கிறேன், நீ தடுக்க முடியல. பள்ளிக்கூடம் நீ கட்டினில. நாட்டினுடைய செல்வத்திலே ஆக சிறந்த செல்வம் அறிவு செல்வம். ஒரு நாட்டின் எதிர்காலம் வகுப்பறையில் தீர்மானிக்கப்படுது. இதுதான் உலக பெரிய தத்துவம். அது எல்லாருக்கும் தெரியும். அறிவு கருவறை அங்கதான் இருக்கு. அந்த பள்ளிக்கூடத்துல படிக்க போன பிள்ளை இடிஞ்சு விழுந்து சாகுது. நீ போ, இப்பதான் கட்டி திறந்திருக்க. இது என்ன சொல்ல வர? அரசு பள்ளிக்கூடத்துக்கு வராத புள்ள செத்து போயிரும், தனியார் பள்ளிக்கூடத்துக்கு போன்னு சொல்ற. அதானே அதுல அர்த்தம். அதான் அர்த்தம். படிக்கிற புள்ள படிக்கிற புள்ள உட்கார்ந்து படிக்கிற பள்ளிக்கூடத்தை இந்த லட்சணத்துல கட்டிட்டு நீ எதுக்கு பறக்கிறதுக்கு ஐயாயிரம் கோடி, ரெண்டாயிரம் கோடி, மூவாயிரம் கோடி, ஐநூறு ஏக்கர், ஆயிரம் ஏக்கர் எடுத்து இப்ப திருச்சியில இந்த இருந்த விண்ணூர்தி நிலையத்துல நீங்க எல்லாம் இருக்கிறீங்க, நல்லா படிச்ச புள்ள, ஏதாவது பிரச்சனை இருந்ததா? இருந்ததா? எதுக்கு இத்தனாயிரம் ஏக்கரை எடுத்து இவ்வளவு கோடியை போட்டு கொட்டி நீ நாசம் பண்ணிருக்க? நான் உள்ள போனேன், வண்டி நின்று ஏறி போயிட்டேன். இப்ப இந்த மூணு கிலோமீட்டர் நடந்தே விண்ணூர்தி நிலையத்துக்கு போ, விண்ணூர்திக்குள்ள போக வேண்டியது இருக்கு. இந்த உலகத்துல எவனாவது மூளைங்கிற உறுப்பு இருக்கிற செய்வானா? பைத்தியக்காரன் கூட இந்த மாதிரி வேலையை செய்ய மாட்டான். இருக்கிறதுல நிறைவு காணணும், சிறியதே அழகு. அதை விட்டுவிட்டு போட்டு தேவையில்லாம பறக்கிறது பறக்கிறது. ஏன் படிக்கிற பிள்ளைய படிக்கிற பள்ளிக்கூடம் மருத்துவ கல்லூரியில் இப்படி கட்ட மாட்டேற? மருத்துவ